ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி சந்திரகலா ரெண்டு பேருமே சேர்ந்து வக்கீல பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரியை செம்மையாக திட்டுறாங்க. ஈஸ்வரி, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக திரும்ப திரும்ப நீ பெரிய பாவத்தை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இது பாவம் அநியாயம் எல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டிரைவர் கூட என்னோட பொண்ணு வாழக்கூடாது, அவங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமாக பிரிக்கிறதுக்காக தான் நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, நீ என்னதான் டைவர்ஸ் அப்ளை பண்ணாலும் சரி, அவங்க ரெண்டு பேரையுமே பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, அக்கா நீ தேவையில்லாமல் இவர்கிட்ட பேசிட்டு இருந்தா இவர் இப்படி தான் பேசுவார், நீ வா நம்ம ஆகிற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. அங்கே போயிட்டு ஒரு லாயர் கிட்ட பேசுகிறாங்க. இது மாதிரி என்னோட பொண்ணுக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லை மேடம், இந்த ஃபார்மில் வந்து உங்கள் பொண்ணு சைன் பண்ணணும், அந்த ஃபார்மில் எப்படியாவது உங்கள் பொண்ணோட ஹஸ்பண்டை சைன் போட வச்சிருங்க, இப்படி சைன் போட்டுட்டாலே போதும், நம்ம போயிட்டு கோர்ட்டில் முறையாக இவங்க ரெண்டு பேத்துக்குமே டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திரா சொல்கிறாங்க, யோசிக்க யோசிக்காதக்கா, சீக்கிரமாக போயிட்டு நம்ம ரேவதி கிட்ட சைனை வாங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரியை பற்றி சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி நீ எந்த அளவுக்கு ஆட முடியுமோ ஆடு, ஆனால் கண்டிப்பாக என்னோட பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுக்கவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ராஜராஜன் பேசுறத கொஞ்சம் கூட காதுல வாங்காம சாமுண்டீஸ்வரியும் அந்த பத்திரத்தை எடுத்துட்டு போறாங்க. இந்த சைடு நம்ம ராஜராஜன் வந்து மயில் எல்லார்கிட்டயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சாமுண்டீஸ்வரி இப்படி பண்ணுவா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ரேவதிக்கும் கார்த்திக்கும் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே மயில் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. என்ன மாமா சொல்றீங்க, அத்தை இந்த அளவுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, ஆமா மாப்பிள்ள, நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனா ஈஸ்வரி வந்து எதையுமே காது கொடுத்து கேட்கற மாதிரி இல்லை, டைவர்ஸுக்கு எல்லா பத்திரத்தையுமே ரெடி பண்ணிட்டு இப்ப ரேவதி கிட்ட சைன் வாங்குறதுக்காக வந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதி வந்து செம்மையா அழுகுறாங்க. இல்ல இது நடக்கவே கூடாது, என்னையும் கார்த்தியையும் யாராலையுமே பிரிக்கவே முடியாது, அந்த பத்திரத்துல நான் சைன் போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப ரோகிணி சொல்றாங்க, இங்க பாரு ரேவதி, நீ எதுக்குமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, அம்மா வரட்டும், என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு நானும் ஒரு கை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம மயில் வந்து, இல்லை மாமா இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு, நம்ம இதை சகலை கிட்ட சொல்லாம இருந்தா தப்பு, எப்படியாவது நம்ம அவர்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு கால் பண்ணி சொல்றாங்க. அப்போ கார்த்தி பேசுறாங்க, என்னாச்சுப்பா என்ன பிரச்சனைங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மயில் சொல்றாங்க, சகல இங்க ரொம்ப பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அத்தையோட ஆட்டம் ரொம்பவே எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு, உனக்கும் ரேவதிக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அத்தை ஒத்த கால நின்றுட்டு இருக்காங்க, அதனால வக்கீலை பார்த்து பேசிட்டு டைவர்ஸ் நோட்டீஸும் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி சொல்றாங்க, அந்த அளவுக்கு போயிட்டாங்களா அத்தை, இதுக்கப்புறம் நான் சும்மா இருந்தா ரேவதி அப்புறம் நான் இழக்க வேண்டியதா இருக்கும், நான் வந்து பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கடையில நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த பத்திரத்தை காமிச்சு ரேவதியை கூப்பிடுறாங்க. ஏ ரேவதி இங்க வா, நான் சொல்ற இடத்துல நீ சைன் போடு, அப்படி இல்லைன்னா இங்க நடக்கிறது வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதி சொல்றாங்க, என்னம்மா நீங்க சொல்லும் போது கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்க சொல்லும் போது டைவர்ஸ் பண்ணிக்கணும், அதுக்கான ஆள்லாம் நான் கிடையாது, என்னால் இந்த பத்திரத்தில் சைன் போடவே முடியாது, நான் வாழ்ந்தா கார்த்தியோட தான் வாழ்வேன், அப்படி இல்லையா இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பார் ரேவதி, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிச்சுட்டு இருக்க, நீ ஒழுங்கு மரியாதையா இந்த பத்திரத்தில் சைன் போட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து வீட்டுக்கு கிளம்பும் போது பாட்டி கேட்குறாங்க, என்னப்பா என்ன அவசரமாக போய்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி அங்கே பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, சாமுண்டீஸ்வரி அத்தை எனக்கும் ரேவதிக்கும் டைவர்ஸ் அப்ளை பண்ணி நோட்டீஸில் சைன் வாங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே பாட்டி செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. என்னப்பா உன் அத்தை இப்படியெல்லாம் பண்ணுவா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது துர்கா சொல்கிறாங்க, மாமா நீங்கள் இனிமேட்டு கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணாதீங்க, அக்காவை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, ஆல்ரெடி பஞ்சாயத்தில் உங்களை விட்டு பிரிஞ்சதுக்கே அவள் தப்பான முடிவு எடுத்தா, ஆனால் இப்போ மட்டும் அம்மா எப்படியாவது மிரட்டி சைன் வாங்க வச்சுட்டாங்கன்னா அவ்வளவுதான், அவள் உயிரோடவே இருக்க மாட்டா, எப்படியாவது அக்காவை காப்பாத்திருங்க மாமா, அக்கா நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக வாழவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி துர்கா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கார்த்தி வந்து செம்ம கோவத்தோட ஒரு முடிவு கட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ இந்த சைடு நம்ம சந்திரா சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேருமே ரேவதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பார் ரேவதி, நீ இந்த டைவர்ஸ் நோட்டீஸில் மட்டும் சைன் போடலைன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி மிரட்ட. இதை கேட்ட ரேவதி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் மிரட்டுங்கம்மா, நான் அதுக்கான ஆள் கிடையவே கிடையாது, உங்கள் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பார் ரேவதி, நீ மட்டும் சைன் போடாமல் இருந்தனா கண்டிப்பாக இந்த இடத்துல நான் என்னோட உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னை வச்சு ரொம்பவே மிரட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரேவதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, ஈஸ்வரி நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு, ஒரு பொண்ணை மிரட்டி கட்டாயப்படுத்தி இந்த வாழ்க்கையிலேருந்து வெளியில வர வைக்கிறது ரொம்ப பெரிய பாவம். கார்த்தி என்ன தப்பு பண்ணா, அவன் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தானே செஞ்சிருக்கான், அவன் எங்க அம்மாவோட பேரன் அப்படிங்கிற காரணத்தை வச்சு இப்படியெல்லாம் பழி வாங்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அந்த கிழவியோட மூச்சு காத்து கூட என் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த கிழவியோட பேரனை என் வீட்டு மருமகனாக நான் விட்டுருவேனா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி பயங்கரமா விரட்டிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரேவதி வந்து சைன் போடுறதுக்காக கையில பேனாவை வச்சுட்டு என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்ப சந்திரா வந்து ரேவதியோட கையை பிடிச்சி நீ சைன் போடுறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி மல்லு கட்டிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்து மாசா என்ட்ரி கொடுக்குறாரு, கொஞ்சம் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கார்த்தியை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ஏ டிரைவர், உன்னையெல்லாம் யார் உள்ள விட்டா, நீ எதுக்காக என் வீட்டுக்குள்ளெல்லாம் வர அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நான் என் பொண்டாட்டி ரேவதியை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, எந்த தைரியத்துல நீ வந்திருக்க, அதான் பஞ்சாயத்துல காசை வெட்டி போட்டு உங்க உறவே இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்காக பொண்டாட்டின்னு இங்க வந்துகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்க, என்னதான் பஞ்சாயத்துல நாங்க பிரிஞ்சுட்டடா சொன்னாலும் நாங்க ரெண்டு பேருமே மனசளவுல இன்னும் பிரியவே இல்லை, ரேவதி மனசுல நான் தான் இருக்கேன், என் மனசுல ரேவதி தான் இருக்கா, அதனால இனிமேட்டு நான் பொறுமையா இருக்க போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, ராஜா பாத்தியா என்ன நடக்குதுன்ட்டு, நான் தான் அன்னைக்கே சொன்னல எங்க அம்மாவெல்லாம் நீ நம்பாதான் உங்க மனசு கொஞ்சம் கூட மாறாது, நான் அப்பவே உன் கூட வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ தான் எங்க அம்மா மனசு மாறும், அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருந்தா அந்த பொறுமைக்கு கிடைச்ச பரிசை பாத்தியா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து செம்மையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்தி சொல்றாங்க, ஆமா ரேவதி, நீ சொல்றதும் கரெக்டு தான். நானும் சரி அத்தை மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் போய்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் இப்படியே இருந்தேன்னா கண்டிப்பாக உன்னை இழக்க வேண்டியதாக இருக்கும். ஏற்கனவே பஞ்சாயத்தில் காசை வெட்டி போட்டதுக்கு நீ விஷம் குடிச்சதே என்னால் தாங்க முடியல. இதுக்கு மேலே இவங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணி கடைசியில் உன் உயிருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ அதுக்கு என்னங்கிற, என் பொண்ணு இனிமேட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா, உன் கூட வாழவும் மாட்டா, அதுக்காக தான் நான் டைவர்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, சரி நீங்கள் தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ரேவதி வாயை திறந்து சொன்னாலா என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இவங்க என்ன தான் டைவர்ஸ் அப்ளை பண்ணாலும் சரி என்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை கேட்பாங்களே, அப்போ நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், எனக்கு உன் கூட தான் சேர்ந்து வாழ இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்னா கண்டிப்பாக அந்த கோர்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எங்கள் அம்மாவை பற்றி தான் நீ எல்லாம் ஒரு தாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அப்படின்னு நம்ம ரேவதி வந்து செமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, உங்கள் பொண்ணை உங்ககிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகணுன்ற எண்ணம் எனக்கு சுத்தமாக இல்லை. அப்படி இருந்திருந்துச்சுன்னா உங்களுக்கு உண்மை தெரிஞ்சப்பவே நான் ரேவதியை கையோட கூட்டிகிட்டு போயிருப்பேன். ஆனால் உங்கள் சம்மதத்தோட நான் ரேவதியை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து திருந்துற மாதிரியே தெரியல. இன்னும் உங்களுக்கு எங்கள் மேலே இருக்கிற கோபம் அதிகமாயிட்டே தான் போகுதே தவிர எங்களை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரியே தெரியல. அதனால நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன், ரேவதி வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ரேவதி ஒரு அடி நீ இங்கேருந்து எடுத்து வச்ச அப்புறம் என்னோட முடிவை நீ பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, என்னம்மா மறுபடியும் உங்கள் பழைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டிங்களா? இந்த ட்ராமாக்கெல்லாம் மயங்கிறவன் நான் கிடையவே கிடையாது. எனக்கு தேவை என்னோட கார்த்தி தான். அவன் கூட போயிட்டு நான் சந்தோஷமாக என்னோட வாழ்க்கையை வாழ போகிறேன் அப்படின்ட்டு நம்ம ரேவதி வந்து கார்த்தி கையை பிடிக்கிறாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்க சொல்லலாம். நம்ம கார்த்திக் வந்து இப்போ தான் ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ராஜராஜன் சொல்கிறாங்க, மாப்பிள்ள நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க மாப்பிள்ள, உங்கள் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, இதை தடுக்கிறதுக்கு இங்கே உள்ள யாருக்குமே உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சந்திரா சொல்கிறாங்க, என்ன மாமா அக்கா உயிர் போனாலும் பரவாயில்லையா, ரேவதி அவன் கூட அனுப்பி தான் வைக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, நான் எதுவுமே சொல்லலையேம்மா, என் பொண்ணுக்கு என்ன இஷ்டமோ அதை தான் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதுல நான் என்னத்தை தலையிட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இங்க யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை, நான் கார்த்தியோட தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கார்த்தியோட போறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து, ரேவதி நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா, பின்னாடி நீ இதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ண போற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, அம்மா இது நீங்க எனக்கு தேடி தந்த வாழ்க்கைம்மா, நீங்க தேடி தந்த வாழ்க்கை எனக்கு நல்ல வாழ்க்கையா தான் இருக்கு, அதை உங்க கோபத்தால அழிக்கணும்னு நினைக்கிறீங்க, நிச்சயமா இதுக்கு நான் இடம் கொடுக்கவே மாட்டேன், நான் கார்த்தியோட சேர்ந்து சந்தோஷமா வாழ தான் போறேன், நீங்களும் எங்களை சீக்கிரமாவே ஏத்துக்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கார்த்தி கையை பிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா போறாங்க. இதை பார்த்து சந்திராக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என்னது இது, நம்ம ஒன்று நினைச்சா இங்க ஒன்று நடக்குது, எப்படியாவது இதுங்க ரெண்டுத்தையும் பிரிச்சிடலான்னு பார்த்தா இந்த டிரைவர் பையன் கடைசி நேரத்தில் வந்து சொதப்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. சாமுண்டீஸ்வரிக்கு என்ன படுதுன்னே தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.